என உறுதியேற்கிறேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்
என்று உறுதியளிக்கிறேன்.
என்று உறுதியளிக்கிறோம்.
இப்பொழுது இந்த தலைவர் பேரறிஞர் அண்ணா நம்மளுடைய கழகத்தை தோற்றுவித்தவர். கழகத்திற்காக அரும்பாடுபட்டு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நம்மளுடைய தலைவரும் இணைந்து மிக சிறப்பான முறையிலே கிட்டத்தட்ட 105,000 அந்த அளவுக்கு மிக சிறப்பான முறையிலே பணியாற்றிய நம்மளை எல்லாம் வழிநடத்திய ஏழை எளிய மக்கள் ஜாதி பாகுபாடின்றி உழைப்பதற்கு சிறப்பான முறையில் செயல்பட்ட பேரறிஞர் அண்ணாவின் பிறந்தநாளில் உறுதிமொழி ஏற்றுள்ளோம்.
உங்களுக்கு ஏதோ
இந்த நிகழ்ச்சிக்கு நம்மளுடைய மாவட்ட சுற்றுச்சூழல் அணி துணைத் தலைவர் என் அன்பு சகோதரர் மனோகர் அவர்கள் தலைமையேற்று நடத்தி முடியும். இந்த நிகழ்ச்சியிலே நம்மளுடைய முன்னாள் ஒன்றிய பிரதிநிதியும் 15வது வார்டு கழக செயலாளர், கழக முன்னோடியாக கழகத்திற்காகவே அரும்பாடுபட்ட என் அன்பு சகோதரர் அப்துல் ரஹ்மான் அவர்கள் முன்னிலையிலும், அதே போல இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்து மிக சிறப்பான முறையில் இருக்கிற மகளிர் அணி நிர்வாகிகள் அனைவருக்கும் முன்னிலையிலையும் இந்த இனிப்பு வழங்கும் விழாவை நம்மளுடைய மாநகர நகர மன்ற தலைவர் உஷா வெங்கடேஷ் அவர்களும், அதே போல வார்டு நகரமன்ற உறுப்பினர்கள் மஞ்சுளா தேவி மற்றும் மகளிர் அணியைச் சேர்ந்த அத்தனை மகளிருக்கும் இனிப்பு வழங்க முடியும். இந்த இனிய நிகழ்ச்சியில நன்றியுரை நம்மளுடைய மாவட்ட பிரதிநிதி யாசர் அராபத் அவர்களும், அதே போல நம்மளுடைய பூத் கமிட்டியில அது மட்டும் இல்ல 15வது வார்டுல சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற நம்மளுடைய அன்பு சகோதரர் ரமேஷ் அவர்களும், 14வது வார்டு செயலாளர் என் அன்பு சகோதரர் ஜெயகிரண் அவர்களும் நன்றி கூறுவார்கள் என்று கூறி, இப்பொழுது நம்மளுடைய பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், முத்தமிழ் டாக்டர் கலைஞரின் புகழ், முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ், முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ். திராவிட மாடல் கண்ட தமிழகம் ஒரு ஸ்டாலின், திராவிட மாடலின் தலைநாயகன் ஸ்டாலின், திராவிட மாடலின் தலைநாயகன் ஸ்டாலின்.
பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ்.
திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், தந்தை பெரியாரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், அருமை அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின், அருமை அண்ணன் தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின், சின்னமர் உதயநிதி ஸ்டாலின்.
வெல்லட்டும் உதயசூரியன்.
அண்ணா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். மாமா, நில்லுங்க மாமா, ஒரு நிமிஷம். மாமா, ஒரு நிமிஷம்.
நான் ஒவ்வொருத்தரா போட்டா போட்டோ.
வாங்க மாமா.
பாய், ஒவ்வொருத்தரா போடுங்க. பின்னாடி இருந்தாங்க எல்லாரும் கவர் ஆகும்.
அண்ணா, ஒரே நிமிஷம், பின்னாடி வாங்க.
ஒவ்வொருத்தரா போடுங்க. நவீனா, ஒவ்வொருத்தரா போடுங்க.
பேரறிஞர் அண்ணாவின் புகழ் ஓங்குக! பேரறிஞர் அண்ணாவின் புகழ் ஓங்குக! பேரறிஞர் அண்ணாவின் புகழ் ஓங்குக! டாக்டர் கலைஞரின் புகழ் ஓங்குக! டாக்டர் கலைஞரின் புகழ் ஓங்குக! தளபதி மு.க. ஸ்டாலின் வாழ்க! தளபதி மு.க. ஸ்டாலின் வாழ்க! தளபதி மு.க. ஸ்டாலின் வாழ்க! யார் பண்ணாம இருங்க.